சுமார் 3000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பேருந்துகள் மற்றும் வாகனங்கள் மூலம் நேற்று வியாழக்கிழமை மாத்திரம் வெளியேற்றப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் சுமார் 50,000 மக்கள் குறித்த பகுதிகளுக்குள் சிக்கியுள்ளார்கள் என்றும் ஐக்கிய நாடுகள் சபை குறிப்பிட்டுள்ளது. சிக்கியுள்ளவர்கள் வெகு விரைவில் அந்தந்த பகுதிகளை விட்டு வெளியேறுவார்கள் என்று நம்பிக்கையும் வெளியிடப்பட்டுள்ளது. சிரியாவில் கடந்த 5 ஆண்டுகளாக அந்த நாட்டு ஜனாதிபதி பஷார் அல் அசாத்தை பதவி விலகுமாறு வலியுறுத்தி கிளர்ச்சியாளர்கள் ஆயுத போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக ரஷ்ய ஆதரவுடன் சிரிய படையினர் முன்னெடுத்திருந்த பாரிய தாக்குதல்களினால் கிளர்ச்சியாளர்கள் வசமிருந்த பல பகுதிகள் இராணுவத்தினர் வசம் வந்துள்ளன. இதேவேளை சிரியாவின் கிளர்ச்சியாளர்கள் வசமிருந்த கிழக்கு அலப்போ நகரின் 95% பகுதிகளை இராணுவத்தினர் கைப்பற்றியுள்ளனர். இதனை அடுத்து அங்குள்ள பொதுமக்கள் மற்றும் கிளர்ச்சியாளர்கள் வெளியேறுவதற்கு அவகாசம் அளிக்கும் முகமாக அங்கு யுத்த நிறுத்தம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் இந்த யுத்த நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் அவ்வப்போது சிறு சிறு தாக்குதல்கள் நடைபெறுவதாக லண்டனை மையமாக வைத்து இயங்கும் மனித உரிமை ஆணையகம் தெரிவித்துள்ளது. சிரியாவில் நீண்ட காலமாக நடைபெற்று வரும் இந்த உள்நாட்டு யுத்தத்தினால் இதுவரை பல லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் லட்சக்கணக்கானோர் இடம்பெயர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் சிரியாவின் கிழக்கு அலப்போ நகரில் இடம்பெற்றது படுகொலை என்பதை விட வேறு எதுவும் தெரிவிப்பதற்கு வார்த்தையில்லை என்று சிரிய அரசு மீது அமெரிக்கா குற்றம் சுமத்தியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் அமெரிக்காவின் அந்த குற்றச்சாட்டை மறுத்துள்ள சிரிய ஜனாதிபதி பஷார் அல் அசாத் 4 வருடங்களுக்கு மேலான போராட்டத்தின் விளைவாக அலப்போவுக்கு விடுதலை கிடைத்துள்ளது என்று தெரிவித்துள்ளார்.